ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் செவ்வாய் கிரகமும் ஒரு ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழிலில் சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாகத்தான் இருக்குது. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் புதன் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு பலமிக்கமான ஒரு விஷயந்தாங்க. அதே போல் சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயமாகவும் இப்போ இருக்குது. நிறைய ஆதரவாக உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை நீங்கள் முடிவெடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். முன்னேற்றத்திற்குரிய காலமாக மாறக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருக்குது.
என்ன ஒன்று, சின்ன சின்ன சவால்களையும் சில தடைகளையும் நீங்கள் வந்து சந்திக்க வேண்டிய அமைப்பு இருந்தாலும் அதிலையும் நீங்கள் சரியாக முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு எந்தவித பாதகங்களும் இல்லாமல் எல்லா விதத்திலும் நல்ல வழிவகையை ஏற்படக்கூடியதாக அமையுங்க. அதே அளவிற்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. இப்போ சப்போர்ட் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மன அழுத்தமோ மனக்குழப்பங்களோ இருக்கக்கூடிய காலத்தில் இருந்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் மாறிடும். இது நாள் வரைக்கும் நிறைய குழப்பமாகவே இருக்குங்க. எந்த வேலை செஞ்சாலும் வந்து ஒரு சரியாக செய்ய முடியல, கவனக்குறைவோடு நிறைய பிரச்சனையே நான் எனக்கு வருது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடியவர்கள், சமாளிக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதே போல் காதல் திருமணம் செஞ்சுக்கலான்னு இருக்கு, ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்குறேன் ஒரு வேலைக்கு ஆவலன்றவங்களுக்கு இப்போ அந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம்தான் இது. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்களை காட்டிலும் இப்போ உங்களுக்கு மாறுதல்கள் பல மடங்கு இருக்கும். நிறைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தடைகள் ஏற்பட்டு காரியங்கள் அப்படி அப்படியே நிறுத்தி வச்சுருப்பீங்க. பாதியிலே நின்ன காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு முழுமையான பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் நல்லா இருக்குது. நீங்கள் தான் அதற்காக சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்திக்கணும். அதே போல் வழிவகை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒழுக்கமான முறையில் தெளிவான முறையில் சில ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். எதுலேயும் அலட்சியம் இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் சுத்தமாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் சோம்பல் அதிகமாக இருக்கும். நான் எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, பேசாமல் படுத்து தூங்கலாமா இருக்குன்ற மாதிரிலாம் இருக்கும் இந்த நேரம். அப்படியெல்லாம் இல்லாமல் க வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குங்க வாழ்க்கை. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். இது நாள் வரையிலும் இருந்த குழப்பங்கள் கூட தீர்த்து வைக்கிறாரு. அதே போல் மன தைரியத்தை கொடுக்குறாரு, தன்னம்பிக்கையை கொடுக்குறார். எது செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், இதை துணிந்து செய்யுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதுதாங்க ஒரு திட்டமிடல் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம். ஏன்னா ஊக்குவிக்கிறது யாராலையும் முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் டைரெக்டாக வந்து பண வரவோ பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தலை, மனதளவில் உங்களை பலசாலியாக மாத்துறார். இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குங்க, லாபம் தரக்கூடியதாக இருக்குது. தொழிலை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகலாமா, நான் மாற்றிக்கலாமான்னா தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் வீண் பகைகளை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கணும். சில இடங்களில் யாராவது ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அதுவும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப உஷாராக இருங்க. யாராவது ஏதாவது சொன்னாலும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் உங்களுக்கு உரிய சாதகமான வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அங்கே போய் நின்று சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி மனசை போட்டு கஷ்டப்படுத்தி அந்த ஒரு நாளையே கெடுத்து அமைச்சிக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் அதெல்லாம் செய்யாமல் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக மாற்றிக்கணும். ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றங்கள்லாம் நல்லா இருக்குது. வீண் பகையை மட்டும் ஏற்படுத்திக்காமல் இருக்கணும், மன சஞ்சலத்தை ஏற்படுத்திக்காமல் இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை பண்ணக்கூடாது. முதல்ல என்ன செலவு இருக்கோ அந்த செலவு மட்டும் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவு தேவை கிடையாது. குடும்பத்திலேயும் சிறு சிறு விவாதங்கள் வந்தாலும் அதை நீங்கள் பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகக்கூடாது. அந்த கட்டத்தோட நகர்த்தி முடிச்சிடணும். அடுத்த கட்ட நகர்வுக்கு போகவே கூடாது. பேசுகிறோமா அந்த நிமிஷத்தோட சாதாரணமாக பேசிட்டு எளிமையாக விட்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எது ஒன்றுத்துக்கும் பெரிய அளவுக்கு மாற்றிக்காதீங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. குடும்ப உறவுகளுடைய முன்னேற்றம் உங்கள் முன்னேற்றமும் ஒரே சேர வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் ஒத்துமையாக இருந்தால் பல மடங்கு லாபம் பெறக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிக்கணும்னு நினச்சிங்கன்னா திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. முயற்சிகள் அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் பாடங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய படிக்கணும், திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணணும். சிலதை வந்து மனசார நீங்கள் வந்து விட்டுடணும். சில விஷயங்களை டிவி பார்க்குறது, ஏதாவது தேவையில்லாத விளையாடுறது, செல்ஃபோன் பார்க்குறது, அதெல்லாம் விட்டுட்டு படிப்புகளின் மீது ஆர்வம் செலுத்தினால் மட்டுமே உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது மட்டும்தாங்க தேவை. சில விஷயங்களை புத்தி சாதுரியமாக நீங்கள் வந்து அதை பேசி ஹேண்டில் பண்ணிங்கனாலே போதும். பேசிய நிறைய வேலைகளை செய்துக்கக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய விஷயம் பேசினீங்கன்னா உங்களுக்கு உரியதாக மாறிடும். முன்னேற்றம் இருக்குங்க. எது கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கிடைக்க வைக்கக்கூடிய காலமும் இதுதான். அதனால் முடிந்த வரையிலும் பேச்சுவார்த்தையிலேயே உங்களுக்கான பலனை எடுத்துக்கோங்க. புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பை கொடுக்குறார் குரு பகவான். நிறைய உறவுகள் வந்து சேரும். திருமண யோகமும் உண்டாகுது. காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய தருணத்தையும் குரு பகவான் கொடுக்குறாருங்க. உறவுகளால் இருந்து வந்த மன சங்கடங்கள்லாம் நீங்குது. இருந்தாலும் அந்த இடத்துல சில வீண் விவாதங்கள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு நாலு பேர் சேர்ந்தாலே அதெல்லாம் நடக்கக்கூடிய இடம் தானே. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கோங்க. பொருளாதார மாற்றமும் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத ஒரு எண்ணங்கள் ஈடுபாடு வரக்கூடிய அமை அமைப்பாக இருக்குது. ஆன்மீக வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு குடும்பத்திலையும் நிம்மதி கொடுக்கும், உங்களுடைய தொழிலில் நிம்மதி கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் ஏதாவது கோவிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வாங்க. உங்கள் மனதுக்குள்ளே இருந்து வந்த பல சச்சரவுகள் சண்டைகள் நீங்குங்க.
ஒரு கஷ்டம், கவலை, மன அழுத்தம் எல்லாமே சரியாயிடும். அதனால் நீங்கள் வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி, வெளியே போகிறதுக்கான முயற்சிகள் இருந்தால் தாராளமாக போகலாங்க. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் கொடுக்குறாருங்க. அடுத்ததாக சனி பகவான் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. கொஞ்சம் நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் அந்த விஷயத்தில் ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். அதே போல் பயத்தை கொஞ்சம் சமாளிக்கணும். நீங்கள் கொஞ்சம் பதட்டம் படக்கூடிய சூழ்நிலை இருக்கும், பயப்படுற மாதிரி ஏதோ ஒரு பதட்டம் பயம் இருக்க மாதிரி இருக்குது. அதெல்லாம் வெளியே காமிச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த டென்ஷன் இருக்க தான் செய்யும். அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் பயப்படுறேன்னு சொன்னாலே அது உங்களை இன்னும் மேற்கொண்டு அவர்கள் உங்களுக்கு பாதகமான சில விஷயங்களை செஞ்சிருவாங்க. பயமாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வைங்க, இறைவனை நம்புங்க, இறைவன் சன்னிதானத்துக்கு போங்க, எந்த வித பிரச்சனையுமே ஏற்படாது. அதனால் சில விஷயங்களை வெளியே சொல்லுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கடமைகளை சரியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வேலையில் மட்டும் சிந்தனை வைங்க, முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துலேயும் சிறிது கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏதாவது மனசோர்வு ஏற்படாமல் இருக்கிறது, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கெலாம் பார்த்துக்கணும். கரெக்டாக ஃபுட்டு எடுத்துக்கணும், கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கணும். ஒரு மாதிரி இருக்குது உடம்புனா உடனடியாக மருத்துவரை பாருங்கள், அதுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான சொல்யூஷனை தேடுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமான ஒரு தேவையில்லாத வீண் விரயத்தை கொடுக்கலாம், இன்னும் பதட்டத்தை கொடுத்துடலாம். கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சனி பகவான் இப்படி இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு அன்னம் வைங்க. முடிந்த வரை ஏதாவது வந்து காகத்துக்கு வைக்கணும் அப்படின்னு வச்சுருங்க. தினம்தோறும் வச்சாலும் தப்பு கிடையாது. அதை சனிக்கிழமையில் செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பான விசேஷங்க. அதே போல் சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா எள் எண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. குறிப்பிட்ட அளவில் உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சிடும். தொடர்ந்து செய்யும் பொழுது கூடிய விரைவில் மாற்றம் தெரியும். இல்லைன்னா வேறு ஒன்றும் வேணாங்க, காளி கோவிலுக்கு அரை லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. பலன் பல மடங்கு மாற்றம் தெரியும், உடனடியாக தெரியும். இதெல்லாம் இறைவன் சின்ன சின்ன பரிகாரங்களாக நமக்கு சொன்னதுதான். அதனால தான் அந்த காலத்துலலாம் இது மாதிரி பெரிய பெரிய பரிகாரம்லாம் எங்கெங்கே பண்ணாங்க? கோவிலுக்கு போவாங்க, தீபம் வாங்கி போடுவாங்க, அதே போல் நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. சாதாரணமாக எளிமையாக இருந்த மக்கள் தான் பெரிய அளவில் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இன்றைக்கி நாம் பெரிய அளவில் இருக்கிறோன்னு இருக்கிறோம், ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து மனதளவில் தோண்டு போயிடுறோம். அதனால தான் சொல்கிறேன், சாதாரண ஒரு பரிகாரம்லாம் பண்ணுங்க. ரொம்ப காசு செலவு பண்ணி பரிகாரம் பண்ணாதான் பண்ணதுன்னு இல்லை. ஒரு அரை லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு போய் காளி கோவிலில் கொடுங்க. இல்லைன்னா சனிக்கிழமையில் வந்து சனி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்கள் பிரச்சனை எல்லாம் கண் மூடி திறப்பதற்குள் பஞ்சாக பறந்துடும். இதெல்லாம் எளிய பரிகாரங்க. நம்ம மனசு வச்ச அத்தனையும் நமக்கு சிறப்பான பலன் தரக்கூடியதாக மாறிடும். இறைவனுடைய அனுகிரகமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குன்னா சிவன் கோயிலுக்கு போயிடுங்க. எந்த சிவாலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆதி காலத்து சிவாலயங்க இல்லை, இப்போதாங்க கட்டிகிட்டு இருந்தாங்க, கட்டி இப்போதாங்க அபிஷேகம் பண்ணாங்க, கும்பாபிஷேகம்னாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க. சிவன் வழிபாடை செய்யும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய பல பாரங்கள் படிப்படியாக குறைந்து மனதுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். தீர்க்க தரிசிகளை போலெல்லாம் மாறிடுவாங்க. சிவாலயங்களுக்கு செல்ற வரவங்க முகத்தை பாருங்கள், தேஜஸ் அப்படி இருக்கும். இதெல்லாம் இறைவன் செயல், இயற்கை செயல். அதனால் இந்த மாதிரியான வழிபாடுகளையெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் படாத பாடுபட்டாச்சு. இனி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஏற்கனவே வந்துட்டுருப்பீங்க. ஏன்னா பல பிரச்சனைகளை சந்தித்து வெளியே வந்தவங்களுக்கு இது சாதாரண விஷயமா எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக தாங்க இருக்குது. அது இறைவன் அனுகிரகத்தால் எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு நிம்மதியும் நிறைவாகவும் இருக்கக்கூடியதாக அமையுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.